நாங்கள் கத்தாரில் கை வைத்த இடம் அமெரிக்காவின் மிகப்பெரிய சொத்து என்று ஈரான் அறிக்கை வெளியிட்டது. தோஹா: நேற்று அதிகாலையில் அமெரிக்கா, ஈரானின் போர்டோ, நட்டான்ஸ், இஸ்பகான் ஆகிய அணுசக்தி நிலையங்களை நேரடியாக தாக்கியது. இதற்கு பதிலடி அளிக்க, ஈரான் கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ மையமான அல் உதெய்த் தளத்தை சக்திவாய்ந்த ஏவுகணைகளால் தாக்கியது. ஈரான் வெளியிட்ட அறிக்கையில், இந்த இடம் மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் அமெரிக்காவின் மிகப்பெரிய ராணுவ சொத்து என்று கூறப்பட்டுள்ளது. ஈரானின் அணு ஆயுதம் குறித்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் முன்னதாகவே அச்சம் தெரிவித்திருந்தன. கடந்த பதின்மூன்றாம் தேதி இஸ்ரேல், ஈரானின் அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்களை தாக்கியது. அதற்கு பதிலடி அளித்து, ஈரானும் தொடர்ந்து ஏவுகணைகள் மற்றும் டிரோன்களால் தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்த தாக்குதல்கள் காரணமாக மத்திய கிழக்கில் போர் பதற்றம் கடுமையாக உயர்ந்துள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு தருவதாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால், அதே நேரத்தில் அமெரிக்கா, ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு தருவதால், பேச்சுவார்த்தைக்கு அர்த்தமே இல்லை என ஈரான் மறுத்தது. அமெரிக்க அதிபர் டிரம்ப், இரண்டு வாரங்களில் முடிவு எடுப்பேன் என்று அறிவித்த நிலையில், நேற்றைய அதிகாலை நேரத்தில் அமெரிக்கா நேரடி தாக்குதலை மேற்கொண்டது. பி இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள் மூலம் பதின்மூன்று ஆயிரத்து ஐந்நூறு கிலோ எடை கொண்ட பங்கர் பஸ்டர் குண்டுகள் வீசப்பட்டன. இவை இருநூறு மீட்டர் ஆழத்திலும் கூட அழிக்கக்கூடியவை. போர்டோ அணுசக்தி தளம் மலையடியில் அமைந்ததால், இந்த குண்டுகள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. ஈரான் இந்த தாக்குதலை உறுதி செய்து, அணு திட்டங்களை நிறுத்தமாட்டோம் என அறிவித்தது. அமெரிக்க அதிபரும் இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்றது என தெரிவித்தார். ஈரான் வெளியுறவு அமைச்சகம், இஸ்ரேலின் இனப்படுகொலை அரசுக்கு ஆதரவு தரும் அமெரிக்கா, துரோக ராஜதந்திரம் கடைபிடிக்கிறது என்றும், ஈரானின் பாதுகாப்பு மற்றும் தேசிய நலன்களுக்கு எதிரான எந்த அத்துமீறலுக்கும் முழு சக்தியுடன் பதிலளிக்கப்படும் என்றும் தெரிவித்தது. இந்நிலையில், கத்தாரில் உள்ள அமெரிக்க விமான தளம் அல் உதெய்த் மீது ஈரான் இன்று தாக்குதல் நடத்தியது. இது கத்தார் தலைநகர் தோஹாவிற்கு வெளியே இருபத்து நான்கு ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ளது. அமெரிக்காவின் மத்திய கட்டளை மையமாக செயல்படும் இந்த தளத்தில் சுமார் பத்து ஆயிரம் வீரர்கள் பணியாற்றுகின்றனர். இதை மையமாகக் கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியது. இது மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவத்தின் மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது என ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரான் தனது பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய எப்போதும் பதிலளிக்கும் என்றும் கூறியுள்ளது. இன்று ஏவப்பட்ட ஏவுகணைகளின் எண்ணிக்கை, அமெரிக்கா ஈரானில் பயன்படுத்திய குண்டுகளுக்கு சமமானதாக இருந்ததாகவும், இந்த நடவடிக்கை கத்தார் மற்றும் அதன் மக்களுக்கு எந்த அச்சுறுத்தலையும் இல்லை என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது.